Hello, welcome to my channel Saara's Vlogs. நீங்கள் எல்லாம் சுகமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் நல்லா சுகமாக இருக்கிறேன். இங்கே இன்றைக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி வெளியில் கடும் குளிர் இருந்தாலும் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு தான் நான் இந்த வீடியோ உங்களோட பக பதிவு செய்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னால், இந்த சேனல் ஆரம்பித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிட்டு. சேனலுக்கான பூரண ஆதரவும் அன்பும் ஒத்துழைப்பும் உங்களோட பக்கத்துலேருந்து நிறைய கிடச்சி கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கு எங்களோட சேனலில் வந்து Saara's Vlogs இந்த சேனலில் வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் த கடந்துட்டு இருபதினாயிரம் வியூவர்ஸுக்கு மேலே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு சப்ஸ்கிரைபர், கமெண்ட்ஸ், லைக், ஷேர்ந்து எல்லாரோட அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடச்சி கொண்டு தான் இருக்குது. நீங்கள் எங்கேருந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னு நான் அனலைஸ் பண்ணுற நேரம் எல்லா நாட்டையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் இந்தி இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க, மலேசியா, சிங்கப்பூர், மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா, சுவிட்சர்லாண்ட், இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது. நிறைய நாடுகள்லேருந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லா மொழியிலும் என கிட்டத்தட்ட எனக்கு நிறைய மொழிகள் பேசலும், நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச மொழியில் உங்களுக்கு எந்த வெளியில் பேசலுமோ அந்த மொழியில் நீங்கள் வந்து ட உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் போடுங்க, நான் அதுக்கான ரீப்ளை தாரேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இந்தியன்ஸ் எல்லாருக்கும் நான் அவ்வளோ கவர் பண்ணுற மாதிரி இந்திய மொழி ஹிந்திலையும் பேசலும், எனக்கு இங்கிலீஷில் பேசலும், அரபில் பேசலும், மலையாளத்தில் பேசலும், உருதுல பேசலும், தமிழில் பேசலும், சிங்களத்தில் பேசலும், நார்மலாக கிட்டத்தட்ட டச்லேயும் பேசலும். முடிஞ்ச எனக்கு என்ன முடிஞ்ச மொழி நான் எல்லாத்துலேயும் பேசக்கூடிய இது அனுபவ அனுபவம் கொண்டு வந்தான். உங்களை எல்லாரையும் நான் கவர்ந்து கொண்டு போவேன். கிட்டத்தட்ட எல்லாரும் உதவியும் கிடச்சி கொண்டு தான் இருக்குது. சந்தோஷமான விஷயம். இன்னும் தொடர்பு இன்னும் தொடர்ந்து தொடர்பு இருங்க, தொடர்ந்து ஆதரவு தாங்க. எங்களோட வே முயற்சியை வெற்றி அடைகிறதுக்கு உங்களோட உதவி ஒத்துழைப்பும் இல்லாமல் இந்த வெற்றி பயணத்தை தொடர்ந்து செஞ்சு கொண்டு போக முடியாது. எனக்கு கிடைக்கிற இந்த ஃப்ரீ டைமில் இங்கே நிறைய எனக்கு வேலைகள் இருக்குது. இதெல்லாம் இந்த ஃப்ரீ டைமில் தான் நான் இந்த வேலையும் செஞ்சு கொண்டு போகிறேன். எடிட்டிங்லேருந்து மற்றது எல்லா வேலையும் நான் செஞ்சு கொண்டு போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவு என் வீடியோஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக நான் தாரேன்னு நினைக்கிறேன். வீடியோஸில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த இந்த முயற்சி மேலும் முன்னேறும் முன்னேறி கொண்டு போகணும்னு சொல்ல நீங்கள் ஆசைப்படுறேன்னு சொன்னால், சந்தோஷப்படுறேன்னு சொன்னால், ஒருத்தர் வெற்றியை கொண்டு ஒருத்தர் சந்தோஷப்படணும் இல்லையா? ஒருத்தர் முயற்சி கொண்டு அவர் வெற்றி அடையணும்னு சொன்னால் அதுக்கேற்ற ஒத்துழைப்பு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவில் நாங்கள் கொடுக்கணும். அது எந்த முயற்சினாலும் பரவாயில்ல இல்லையா? முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't forget hit the don't forget to like and share, comment, hit the like button, share and comment. உங்களோட ஃபீட்பேக்கில் கட்டாயம் போடுங்க. தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்கள் உங்களுக்கு சுவிட்சர்லாண்ட்லேருந்து நான் முடிஞ்ச அளவு நான் தந்து கொண்டு இருக்கிறேன். என் வீடியோஸில் ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Saara's Vlogs. அஸ்ஸலாமு அலைக்கும்.